செட்டிநாட்டு முட்டை குழம்பு. ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, 1.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுட்டு அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடுங்க. 20 சின்ன வெங்காயம், சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. ரெண்டே ரெண்டு தக்காளியை கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 3 டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டு அதையும் நல்லா வதக்குங்க. கரிஞ்சிடாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டுட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஹீட் பண்ணுங்கள். அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை ஃபைனாக சாப் பண்ணி போடுங்க. ஒரு தக்காளியை சாப் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுருந்த அந்த மசாலாவை போட்டுட்டு அடுப்பை நல்லா சிம்மில் கொண்டு வந்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மசாலா நல்லா ஒரு 2-3 நிமிஷம் சுருண்டு வேகணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமே இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியமில் வச்சு 8 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பச்சை வாடை போகட்டும். 8 நிமிஷம் கழித்து நான் 5 முட்டையை இதில் 1 பை 1ஆக உடச்சி ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணியை அப்படியே முட்டை மேலே தெளிச்சாப்பில் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணுறதால முட்டை நமக்கு முழுசாக அப்படியே கிடைக்கும், கலங்காது. மூடி போட்டு சிம்மில் வச்சு 10 நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணுங்கள். அவ்வளோதான், சுவையான முட்டை குழம்பு தயார். நன்றி, வணக்கம்.